அதாவது யார் ஒருவரும் ஜனநாயகத்தில் யாரை பற்றி வேண்டுமானாலும் எந்த கட்சியை பற்றி வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம், அது அவர்கள் உரிமை. ஆனால் அது அரசியல் சார்ந்ததாக இருக்க வேண்டும். எந்த அரசியலும் இல்லாமல் ஒரு தனிப்பெரும் தலைவரை அவதூறான சொற்களால், இழிவான சொற்களால் பேசுவது, பொது வெளிகளில் அப்படி பாடுவது என்பது அநாகரிகமானதும் அடாவடித்தனமானதுமா. அதைத்தான் நான் மிக கடுமையாக கண்டித்து நேற்று முன்தினம் சென்னையில பேசினேன். அதற்கு அவர்கள் செய்திருக்கிற அந்த பின்னூட்டங்கள் கூட மறுபடியும் ஆபாசமாகவே இருக்கின்றன. பல பின்னூட்டங்கள் ஆபாசமாக இருக்கின்றன. ஒருவேளை அவர்களிடத்திலே ஆபாசமான சொற்களை தவிர வேறு இருப்பு எதுவும் இல்லையோ என்று எனக்கு தெரியவில்லை. எனவே நாம் திரும்ப திரும்ப ஒன்றை சொல்லுகிறோம், நீங்கள் அரசியல் சார்ந்த விமர்சனத்தை முன்வைத்தால் அரசியல் சார்ந்த விடைகளை திமுக கழகத்தினுடைய தலைமை உங்களுக்கு தரும், திமுக கழகத்தினர் தருவார்கள். அப்படி இல்லாமல் கலைஞரை பற்றி இப்படி அவதூறாக கேட்டால் அங்கே பேசினார்கள், அதிமுக மேடையில பேசினார்கள், எந்த மேடையில் எது பேசினாலும் எல்லா கழிசடைகளையும் எடுத்து நீங்கள் பேசுவீர்களா? உங்களை பற்றி ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லுகிறான், அதை எடுத்து நாங்கள் திரும்ப சொல்லலாமா? இனி தலைவரை பற்றி தனிப்பட்ட முறையில் அவதூறாக பேசினால் ஒரே ஒரு விடைதான் இருக்கிறது, அதற்கு ஒன்றும் விடை சொல்ல வேண்டியதில்லை. விஜயலட்சுமி என்கிற பெண் இந்த சீமானை பற்றி என்னென்ன பேசியிருக்கிறார் என்பதை பொதுவெளியில் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. அது அநாகரிகம் என்றால் அதைவிட கலைஞரை பற்றி பேசுவது கூடுதல் அநாகரிகம். ஒட்டுமொத்தமாக அநாகரிகமாக பேசுவதை தமிழ்நாட்டின் அரசியலை தரக்குறைவான அரசியலாக மாற்றுவதற்கு சீமான் ஒரு காரணமாக இருக்கிறார். அங்கே அண்ணா நினைவிடம், kalaignar நினைவிடம், அவற்றில் மூன்று ஆண்களுக்கு இடையில் ஒரு பெண் என்பதை போல பேசுவதெல்லாம் மிகப்பெரிய அநாகரிகம். ஜெயலலிதாவை பற்றி அப்படி பேசிவிட்டு பிறகு அதிமுகவின் வாக்குகளையும் அவர் கேட்கிறார் என்பதும், எடப்பாடி என்றால் இடையில் வந்த பாடி என்று அதற்கு பொருள் சொல்லுகிறார் என்பதுமெல்லாம் அரசியல் இல்லை. நான் கலைஞரை பற்றி மட்டும் சொல்லவில்லை, எடப்பாடி அவர்களை கூட அப்படி விமர்சனம் செய்வது எடப்பாடியினுடைய அரசியலை ஆட்சியை விமர்சனம் செய்வது வேறு. எனவே ஒரு தரக்குறைவான அரசியலை தமிழ்நாட்டில் அரங்கேற்றி கொண்டிருக்கிற சீமானை கடுமையாக கண்டிக்கிறோம். இனியும் தொடர்ந்து அவர் அதை செய்தால் tamilnadu முழுவதும் திமுக கழகத்தை சார்ந்தவர்கள் விஜயலட்சுமியின் உரைகளை வெட்ட வெளிகளில் ஒளிபரப்புவார்கள். அப்படியாவது அந்த ஆள் அடங்குகிறாரா என்று பார்க்கலாம்.
இப்போ இடைத்தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இந்தியா கூட்டணியோட வெற்றி வந்து எதை கருதுங்க?
என்னை போன்றவர்களே கூட எதிர்பாராத வெற்றி என்றுதான் சொல்ல வேண்டும். பதிமூன்று இடங்களில் ஒரு ஆறு ஏழு இடங்களிலாவது இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்று கருதினோம்.
பத்து இடங்களில் இந்தியா கூட்டணி, ஒரு இடத்தில் சுயேட்சை. அவர்கள் இரண்டே இரண்டு இடங்களில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்னொன்று, விக்கிரவாண்டியிலே நாம் வெற்றி பெற்றால் ஆளுங்கட்சி தான் இடைத்தேர்தலில் வெற்றி பெறும் என்கிறார்கள். உத்தரகாண்டில் மொத்தம் இருக்கிற எழுபது இடங்களில் நாற்பத்தி ஏழு இடங்கள் பிஜேபியிடம் இருக்கின்றன. பிஜேபி தான் ஆளுங்கட்சி. ஆனால் அங்கே நடைபெற்ற மூன்று இடைத்தேர்தல்களில் இரண்டில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக மோடி அரசியலுக்கான ஒரு எதிர்நிலை கருத்து இந்தியா முழுவதும் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் இந்த இடைத்தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன.
இந்த ரவுடிசத்துக்கு எதிராக இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்குறாங்க, இது தொடருமா? இது சரியான ஒரு மெத்தட் தானே?
அதாவது ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலை கொடூரமானது, வருந்தத்தக்கது. ஆனால் அதை வைத்து tamilnadu முழுவதும் இப்படிப்பட்ட ரவுடிசம் வளர்ந்து விட்டது என்று சொல்லுவது திமுக அரசின் மீது ஒரு பழி போடுவதற்காக சொல்லப்படுவது. இவர்கள் சொல்லுகிற கணக்கு முப்பது மூன்று மாதங்களில் முன்னூறு கொலைகள் என்பதற்கெல்லாம் சான்றுகள் எதுவும் இல்லை. போகிற போக்கில் எதை வேண்டுமானாலும் சொல்லலாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கை எப்போதும் கட்டுக்குள் வைத்துக் கொண்டிருக்க வேண்டியது ஒரு அரசின் கடமை. அதை திமுக கழக அரசு செய்யும். தவறுகள் இருந்து சுட்டிக்காட்டினால் அந்த அரசு ஏற்றுக்கொள்ளும். முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், நான் எங்கும் ஓடி ஒளிகிறவன் இல்லை, தவறுகள் இருந்தால் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்கிறார். எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களும் பொறுப்பாக செயல்படுவதன் மூலம் மேலும் இந்த நாட்டில் ஓர் ஒழுங்கை நிலைநாட்ட முடியும். அரசுக்கு கடமை இருக்கிறது, நான் மறுக்கவில்லை. ஆனால் சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டது என்று சொல்லுவது பொத்தாம்புதுவில் ஆளுங்கட்சியின் மீது ஒரு வெறுப்பை வளர்ப்பதற்காக சொல்லப்படுகிற ஒரு கூற்று.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து நேர்மையாக நடக்கல. இரநூத்தொம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. நேர்மையாக நடந்திருந்தா திமுக டெபாசிட் இழக்கும் அப்படிங்கிற மாதிரி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி
தோற்று போனவர்கள் கடைசியாய் கையில் எடுக்கிற ஆயுதம் அதுதான். அன்புமணி அவர்கள் சாதியை பற்றி பேசவே இல்லை. அன்புமணி அவர்கள் எல்லாம் தேர்தலுக்கு உட்பட்டுத்தான் அந்த நடந்து கொண்டார் என்பதை மக்கள் அறிவார்கள். அங்கே அப்படிப்பட்ட பணம் விளையாடி இருக்கிறதுன்னு சொன்னால் தேர்தல் ஆணையத்தில் அவர்களை புகார் கொடுக்க சொல்லுங்கள். அது தேர்தல் ஆணையத்தின் வேலை. நாம் ஒவ்வொருவரும் அதை கணிக்க முடியாது. எல்லா தேர்தல்களிலும் இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்திருக்கின்றன. பல தேர்தல்களில் தவறுகளும் நடந்திருக்கின்றன. திமுக மட்டுமே தவறு செய்கிறது என்பதெல்லாம் அல்ல. தேர்தல் நேரத்தில் பல தவறுகள் நடக்கின்றன. அவற்றையெல்லாம் கண்காணிப்பதற்குத்தான் தேர்தல் ஆணையம் இருக்கிறது. இது தேர்தல் ஆணையத்தின் பணி. எந்த ஒன்றையும் மெய்ப்பிக்காமல் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்பதில் எந்த பயனும் இல்லை.
அதிமுகவோட உள்கட்சி தலைவர்கள் இப்ப செல்லூர் ராஜு வந்து மக்களவைத் தேர்தலில் வேலை செய்யலைன்னு சொல்லி உள்கட்சி ச- சலசலப்பு அதிகமாக இருக்குது.
அதிமுக
இப்ப செல்லூர் ராஜு அவர் தொகுதியில வேலை செய்யாதனால தான் அந்த தொகுதியில தோத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்லி அவங்களோட இது இருக்கு. அதிமுக நிலைப்பாடு நீங்க எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதிமுகவின் தலைமைக்குள் பிரச்சனைகள் இருக்கின்றனவா என்று கேட்கிறீர்கள். அதிமுகவுக்கு தலைமை இருக்கிறதா என்றே எனக்கு ஒரு கேள்வி இருக்கிறது. அதிமுக பல அதிமுக, பல தலைமைகள், ஒரே அதிமுகவுக்குள் பல தலைமைகள் என்கிற நிலை இருக்கிறது. அதிமுக மெல்ல மெல்ல சரிந்து கொண்டிருக்கிறது. அதை திட்டமிட்டு பாஜக போன்றவர்கள் அழித்து கொண்டிருக்கிறார்கள். வெளியில் இருக்கிற நமக்கு தெரிகிறது, அவர்களுக்கு தெரியவில்லையா அல்லது தெரிந்தும் தெரியாதது போல இருக்கிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை. அந்த கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்கான கடைசி கட்டம் என்று நான் இன்றைய நிலையை சொல்லுவேன்.